வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. தனன தந்தன தனன தந்தன தனன தந்தன தனநானா. தனன தந்தன தனன தந்தன தனன தந்தன தனநானா. தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் தமிழ்க்கு தஞ்சமென்றுலகோரை தவித்து சென்றிரந்துளத்திற் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனையூசர். தடக்கை பங்கயம் கொடைக்கு கொண்டல் தன் தமிழ்க்கு தஞ்சமென்றுலகோரை தவித்து சென்றிரந்துளத்திற் புண்படும் தளர்ச்சி பம்பரம் தனையூசர். கடத்தை துன்பமண் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்திற் சென்றிடம் திருத்தி தண்டயங் கழற்கு தொண்டு கொண்டருள்வாயே. கடத்தை துன்பமண் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்திற் சென்றிடம் திருத்தி தண்டயங் கழற்கு தொண்டு கொண்டருள்வாயே. படைக்க பங்கயன் துடைக்க சங்கரன் புரக்க கஞ்சைமன் பணியாக பணித்து தம்பயன் தணித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலா. படைக்க பங்கயன் துடைக்க சங்கரன் புரக்கை கஞ்சமன் பணியாக பணித்து தம்பயன் தணித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலா. குடக்கு தென்பரம் பொறுப்பிற் தங்கு மங்குலத்திற்கங்கைதன் சிறியோனே. குறப்பொற் கொம்பை முன் புனத்திற் செங்கரங் குவித்து கும்பிடும் பெருமாளே. குடக்கு தென்பரம் பொறுப்பிற் தங்கு மங்குலத்திற்கங்கைதன் சிறியோனே. குறப்பொற் கொம்பை முன் புனத்திற் செங்கரங் குவித்து கும்பிடும் பெருமாளே. கடத்தை துன்பமண் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்திற் சென்றிடம் திருத்தி தண்டயங் கழற்கு தொண்டு கொண்டருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.